Hi friends, welcome to Amma's world channel. இன்றைக்கி நம்ம சுவாமி முருகருக்கு பிடித்த Thenum thinai maavum எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 கப் திணை அரிசியை நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறின பிறகு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு துணி மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஆற வச்சு ட்ரை ஆனதும் ஒரு கடாயில், வெறும் கடாயில் திணை அரிசியும் ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து கொஞ்சம் ஆறின பிறகு மிக்சியில் ரொம்ப நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்ட பிறகு பவுடர் பண்ணி வச்ச திணை அரிசி மாவை சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு ஒரு சிட்டிக்கை ஏலக்காய் பவுடர் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கி இறக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சூடாறின பிறகு 2 டேபிள் ஸ்பூன் தேன் விட்டு சேர்ந்து கலக்குனா Thenum thinai maavum தயார். சாமிக்கு படைச்சு முருகன் அருள் பெறுங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க.